இப்போ தான் வந்தோம். வந்துட்டு எல்லா ஜாமானையும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஜாமான் எல்லாம் வச்சுருக்கோம். எல்லாமே வெள்ளை அடித்தாச்சு, சூப்பராக ஆக்கியாச்சு வீட்டை. பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு வெள்ளி விளக்கு வாங்கியிருக்கா, தெரிய முடிக்கும். ஆ, வெள்ளி விளக்கு நாளைக்கு கொளுத்தணும். என்ன இப்படி காமிக்க. இப்போ தான் வீட்டில் வெள்ளை அடித்து ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இப்போ தூக்கம் வரல, எல்லோரும் முழிச்சிருக்கோம். ஏன்னா வீடு ஃபுல்லாக வெள்ளை அடித்தாச்சு. வெள்ளை அடித்து வாங்கி என் முத்தம்மா
ஆ
முத்தம்மா பார்த்தீங்களா, முத்தம்மா தூங்கு நீ ஏம்மா தூங்கலை?
ஆ இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு பார்க்கணும்ல கோலம் விடுறது, கோலம் விடுறது பார்க்கணும்ல.
ஆ, கோலம் பார்க்கணுமா?
ஆமா பார்க்கல எங்க கோலம்.
நீ எந்த கோலம் விட போறா? அப்படியா? பாருங்க, எல்லாமே முடிச்சிருக்குங்க. வீடை காமிக்க ஃபுல்லாக வெள்ளை அடிச்சாச்சு. வெள்ளை அடித்து என் ஃப்ரெண்டு போட்டோவை வந்து இது வந்து இங்கே தான் இருக்கணுமா. இது என்னாச்சுன்னா வந்து வடக்க வடக்கு வடக்கு சைடு வச்சு தெற்க பார்த்து இருக்கணுமா. அதனால் எல்லாமே வெள்ளை மூணு வருஷமாக அடிக்கலையா என்னங்க, ஃபுல்லாக வெள்ளை அடித்து வாங்கி ஜாமான்கள்லாம் எல்லாம் வாங்கியாச்சு. ஏன்னா இந்த இடத்துல வைக்கல, இந்த இடத்துல வந்து வைக்கல. அதனால் வந்து சிலிண்டர் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து வெளியெல்லாம் அடித்து வெளில காமிக்க பாருங்க. மூணு வருஷம் ஆச்சு வெள்ளை அடிச்சு.
மூணு வருஷம்
ஆமாம், மா மாமா இறந்தாமல வைக்கல, எல்லாம் கோலம் விட்டுருக்காவோ. கோலம் விட்டீங்களா?
மா
சரி விடுங்க. ஒன்று ஒரு மாதிரி மூஞ்ச மூணு வச்சுக்கிட்டு இருக்கு, அது எதுக்கு இருக்குன்னு தெரியும். என்ன ஐயா திருப்பிடுவேன், எல்லாரும் மூஞ்சியும் திருப்பிடுவேன். ஆமாம் சொல்லிட்டேன். என்ன முத்து? ஆ விஷ்ணும்மா மனோ விஷ்ணு படுப்போம் வா.
போங்க.
இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் படுப்போம்.
நீங்க பட்டு போங்க.
இல்லை ஃபுல்லாக வெள்ளை அடிச்சாச்சு. வெள்ளை அடித்து வாங்கி இப்போ வீட்டை எல்லாம் பெயிண்டிங் போட்டாச்சு. வாடிப்பா கரும்பு கெட்டு கரும்பு தான் எடுக்கணுன்ட்டானுவோ. ஒரு கட்டு கரும்பு எடுத்திருக்கு, ஒரு கட்டு கரும்பு எடுத்திருக்கு.
பதினாலு கரும்பு
சா பதினாறா பதினாலா பதினாலா?
பதினாலு.
இங்கேயும் வீடு என்னது மூஞ்சலியா சரிங்களா? வெள்ளி விளக்கு. இந்த வெள்ளி விளக்கு நான் வாங்கின ஆசை. முத முதல்ல கல்யாணத்துக்கு வந்துச்சு வெள்ளி விளக்கு. அதை வந்து வித்தாச்சு. என்ன வித்துட்டேன் கல்யாணத்துக்கு வந்த வெள்ளி விளக்கை. அப்போ ரொம்ப கஷ்டத்தில் வித்தாச்சு. விற்று இன்றைக்கி நான் அந்த வெள்ளி விளக்கு எடுத்துச்சு. மூணுன்னா வித்துட்டேம்மா. ஆமாம், சின்ன அடுப்பு இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி இன்றைக்கி எல்லாமே பெயிண்ட் அடித்து வாங்கி எல்லாமே இருந்துச்சு. பாருங்க, இல்லை எல்லா ஜாமான் நான் தான் வேணும் வந்தேன். இன்றைக்கி தான் நான் தான் போய் இன்றைக்கி எல்லா காய்கறி ஐட்டங்கள் எல்லாமே நான் தான் வேணும் வந்திருக்கேன். மளிகை ஜாமான்லேருந்து எல்லாம் வாங்கியாச்சு. இல்லை ம மளிகை கட் பண்ண முடியல. இப்போ பார்க்கல மளிகை ஜாமான்.
இல்ல
ஆ துட்டு இன்னைக்கு ரொம்ப, ஆனால் இந்த வாட்டி விலைவாசி ரொம்ப டீ.
நான் சில்லறைய வாங்கினாலே விலை பயங்கரமா இருக்கு.
ஆ ரொம்ப விலைவாசி. நிறைய காயெல்லாம் அதிக விலை இருந்தது.
காய் இந்த இது பி அவரைக்காயெல்லாம் கால் கிலோ வந்து முப்பது முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா. நான் நான் ஒன்று அவரைக்கு எங்கே இருக்கு?
இந்த ஃப்ரிட்ஜில் போட்டுருக்கு.
இருக்கியா?
ஆமா,
என்னமோ இல்லையா? பாரு, கலரையே மாற்றிட்டேன் வீட்டுக்கு. இது நல்லா இருக்குல்ல கலரு? இது கலர் பளிச்சுன்னு இருக்கு.
இதான் சூப்பரா இருக்கு.
முதல்ல கலரு கிளிப்பச்சை கலரை போட்டு வாங்கி அசிங்கமாக இருந்துச்சு வீடு. இப்போ கலரையே மாற்றி அவளுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ எவ்வளோ பிரிட்ஜை கொண்டு இங்கே வச்சாச்சு. பிரிட்ஜு இங்கே இருந்துச்சு, இங்கேருந்து பிரிட்ஜு இங்கே கொண்டு வச்சாச்சு. அப்பா இப்போதான் நீட்டாக இருக்குது. வந்துட்டு அது வளவுலையும் க்ளீன் பண்ணி வளவுலையும் விளையாடிக்காமல் இருந்துச்சு. எப்படி அடைஞ்சு பார்த்தீங்களா வளவு? வளவு நீங்கள் சொல்லுங்க, வளவு அசிங்கமாக இருக்குமீங்களே. பாருங்க வளவு பார்த்தீங்களா, சுத்தமாக ஆயிடுச்சு, வெள்ளையடிச்சு. வாஷிங் மிஷின் எல்லாமே அங்கங்கே வச்சாச்சு, நீட்டாக ஆக்கிட்டேன். இனிமேல் இதுலேருந்து டிக்டாக் வீடியோ நிறைய போடலாம்.
அங்கேயும் இங்க வந்து தண்ணி தானே.
டிக்டாக் வீடியோ
டம்ளர் வந்து அங்க இருக்கு.
கடும் வேலை, கடும் வேலை இன்னைக்கு. ஆமாம் ஆமாம் ஐயா, இந்த இல்லை இந்த சிலவங்க இந்த வீடியோவில் சிலவங்க இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க.
இன்னைக்கு மூணு நாளா இன்னைக்கு மட்டுமா நாலு நாள்
இது வந்து பழச்சாறு ஒயின்னு. அதுக்கு தலைவர் வீட்டில் பாட்டில் இருக்குது, தலைவர் குடிச்சுட்டு இருக்காருன்னு சொல்லி பேசுவீங்க. இது வந்து பழசாறு என்ன அதான் என்ன ஒயின் தானே?
போய்
ஆ ஒயின். இது சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாமே குடிக்கலாம். அப்படி மூஞ்சிலாம் கலர் கலராக வரும். நான் இதான் குடிப்பேன். இப்போ ஒரு மாதமாக குடிக்க மறந்துட்டேன், அதனால தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆமாம், அது தப்பாக நினைக்க கூடாது. இன்னைக்கு விஷ்ணு மனோவுக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆ இவாளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு அடிச்சிருக்கு.
அம்மா
ம் இவாளுக்கு மூணு மூணு ட்ரெஸ்ஸு அடித்தாச்சு, அஞ்சு பேருக்கு அடித்தாச்சு.
அஞ்சு பேருக்கு
நாளைக்கு ஒன்று போக ட்ரெஸ் போட்டு தான் நிற்கியும்.
அஞ்சு போட்டு அப்போ
ட்ரெஸ் எல்லாம் போட்டுடணுமா? வேட்டி சட்டை வேணுன்ட்டான் இன்னைக்கு வந்து அவனுக்கு நல்ல சூப்பர் வேட்டி சட்டை வேணுன்ட்டான். சரி, என்ன தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு.
அவனா வேணும்னு சொன்னான்.
அம்மா யார் சொன்னா?
எல்லாத்துக்குமே நான் தான்.
நீ யார் சொன்னா?
அம்மா பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கணும்ல.
அந்த செலவுக்கு காரணம் நீ தானே அப்போ. சரி, நான் அவன்லாம் நான் அவன்லாம் சொன்னா நினச்சேனா, நீ தானே அப்போ.
நம்ம பிள்ளைகளுக்கு தானே. நாலு வருஷம். ஆமா நானே தான். அவன் அம்மா தான், நான் பெத்தவ தான்.
ஆ நீ நீ தான் எடுத்து விட்டியா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு.
ஆமா, வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா செலவுன்னா ஒண்ணும் பண்ணாது.
ஆ ஆ ஆ ஒன்று ஓ ஒன்று அரட்டை அரட்டில் மூஞ்சி தூக்கிட்டு இருக்கு பார்த்துக்காம.
உங்க பிள்ளைகளுக்கு தானே. ரெண்டு பேரும் தானே கிடக்கானுங்க. அரட்டை தேவைக்கு அரட்டை ஆகணும்.
உனக்கு மட்டும் இல்லை, உனக்கு மட்டும் இல்லை, உனக்கு நித்திக்கு ராஜிக்கு
எல்லாம் அப்படிதான். சரியா
முத்துக்கும் சேர்த்தான். ஆமாம், சுட்டா முழிக்கிற முடிய பாருங்க, திட்டு முடி திட்டு முடி எல்லாம் சேர்த்தாமா.
செல்ல பாத்துட்டே இருக்காப்பா.
சரி எல்லாம் ஆ
விஷ்ணுக்கு சேர்த்துறேன். விஷ்ணுனுக்கும் விஷ்ணு
நீ தான் செலுத்து, அவனும் சொல்லு, நீ தான் செலுத்த ரொம்ப தொடரா பார்த்துக்காமா.
இல்ல.
ஆமாம் சரி, யாரு ரொம்ப தொடரா?
எல்லாரும் ஒண்ணுதான், யாரையுமே கூடுதலா குறைவுன்னு சொல்ல முடியாது.
நீ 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 எதாட்டும் பேசுறா, உன் பொண்டாட்டி பணத்துக்குள்ள பேசுறா.
அப்படிதான் பணத்திமிரில தான் பேசுறேன். அப்படிதான் யாரு என்ன பண்ணணுமோ பண்ணி தொலையிட்டு போங்க.
அடியா
அதுக்கு நான் என்ன பண்ணதுக்கு?
இல்லை,
ஏன்னா பேச பேசலைன்னா பேசலைன்னு சொல்லுவாங்க.
எங்களுக்கெல்லாம் பணம் எங்க
பேசுனா இப்படி சொன்னா ஒரேடியா பேசணும் போங்க.
என்ன செய்ய, அவன் என்னைய போல ஒன்றும் பேச முடியல.
ஆ ஆமா
ஆமாம், அதனால் அவளை அதனால் அவன் அப்படி தான் சொல்லி முடிச்சிட்டான்.
முடிச்சிட்டு அதுக்காக நான் எல்லாரும் மேல ஆவுன்னு பேசிட்டு கிடக்கணுமா?
ஆமாம், ஆவுன்னு நான் பேசுகிறேனா?
என்ன
ஆ ஆ
அது சொல்லிதான் தெரியணுமா? ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்ல, சொல்லிதான் தெரியணுமா?
சரி ரைட்டு.
ஐயோ ஐயோ.
நாளைக்கு நாளைக்கு பொங்கல் விட்றோம் காலையில் எழுந்துச்சி அதை பாருங்க.
காலைல எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
காலைல நான் வந்து நானும் விஷ்ணுவும் இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் படுக்க போகிறோம். ஏழை எதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் படுப்பு வா.
படுங்க, நானா பெட்டு வேணா அரேஞ்ச் பண்ணி தரேன்.
நீ பெட்டை அடைஞ்சு நீ பெட்டில் படுத்துனு நீ பெட்டில் படுத்து என் கூட ஒரு அரை மணி படுத்தா தூக்கமே வரும் எனக்கு. ஒன்று அப்படியே கணத்தில் முத்தி படுத்தா தூக்கம் வரும் எனக்கு. வா செல்லக்குட்டி, அது வெறும்
என்ன இல்ல இவ்வளவு இவ்வளவு இன்னைக்கு
பன்னி குட்டி
இல்லை, அது ஒரே ஒடிக்கணும் நம்மளை வச்சு.
ஃபீலு.
சரி ரைட்டு, நாளைக்கு காலையில் நாங்கள் பொங்கல் விடுற காமிக்கோம்.
பொங்கல் யார் விடணும்?
எல்லோரும் நீ விடு, நான் ஒரு நான் வேஷ்டி எடுத்து வந்துட்டேன்.
நீங்க வரலையா? யாருக்கு?
எனக்கு புது வேஷ்டி பிடிச்சிட்டேன்.
சரி, எழு எழுதிட்டா போதும்.
சாயம் சாயம் பண்ணுற எல்லாமே இங்கே பண்ணிடுவோம்.
அப்புறம் பத்து மணி ஆகக்கூடாது.
காலைல வெந்நீர் போடணும்.
எனக்கு
எல்லாம் நான் எல்லாம் வெந்நீர் எப்போ ஒவ்வொரு பானை வெந்நீர் போட்டு தரேன், குளிங்க.
அஞ்சரை மணிக்கு எப்பவும் போல
என்ன
நான் ஒரு
சீ, வெந்நீர்ல குளிச்சாதான் குளிரும்.
ஆ
ஒரு நாலு மணிக்கு
வெந்நீர்ல குளிச்சா எனக்கு வெந்நீர்ல குளிச்சா குளிரும்.
வெண்ணிலா குளிச்சு.
நான் நான் பச்சை தண்ணியில தான் குளிப்பேன்.
வா, உனக்கு ஐ ஜில்லுன்னு தண்ணி தரங்க, வா குடி குடிச்சிட்டு போ. ம் ஆ சரி ஓகே.
நடுங்கினாலும் பரவாயில்ல, வெந்நீர்.
வெண்ணி குளிருமா?
ஓகே,
நில்லு நில்லு, தொடச்சிட்டு.
சட்டு இல்லையா?
ஏ மட்டி தான் மட்டி மட்டி.
எப்பா இது பாருங்கப்பா, அடிக்குட்டி.
ஐயோ போவாது
சட்டை பூச்சி சட்டை பூச்சி
ஏன் மேல ஊத்தலப்பா.
போவாது.
சட்டை போச்சு.
நோக்கு தூச்சி குத்திட்டோ. போயிட்டு போயிட்டு
பாரு கீழே கீ
அந்த துணி எடு எடு, நல்ல துணி டி.
அத தொடக்கிறதுக்கு வச்சுக்கோ.
இதை தொட அதுல.
தொடக்க. இப்போ வந்து கோலம் போட போறோம்.
வா. அம்மா, அது அழிஞ்சிட்டுமா.
அது அழியுமா உடனே?
ஒரு கலர்
அது மட்டி அப்படிதான் அழியும்.
வேண்டாம், அது அழகா
பெயிண்டில்
இது பெயிண்ட் கிடையாதா?
காஞ்ச இருக்கும்.
பெயிண்ட் அடியாது, மட்டி ஒன்று விட்டுருக்கழுவோம்.
சரி, பெயிண்ட் மேல அடிச்சு விட்டுருமா? வேண்டாம், இல்லைன்னா நல்லா டார்க்.
நான் அடிச்சு விடுங்க.
சும்மா தானே இருக்கு, அடிச்சு விடு. போ, சரி இருக்கட்டும் விடு, எப்படியும் சரி. இதுல இந்த குண்டுல லைட்டை மண்ணை போட்டு நிரப்பாக்கலாம்.
பெயிண்ட்.